பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 2. உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுக்குள்ளும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆதலால் உங்கள் தீச்செயல்கள் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி உமது வார்த்தையை கேட்டு உமது வார்த்தையின்படி வாழ நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய குடும்பத்திற்காக உமக்கு நன்றி, தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி, குழந்தை செல்வங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். நல்ல ஒரு திரு குடும்பத்தை ஆசீர்வதித்து தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர். வேலை செய்த இடத்திலே எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் வேலை செய்த இடத்தில் உள்ள மேல் அதிகாரிகளுடைய கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. படிக்கக்கூடிய இடத்திலே எங்களுடைய ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய வழிகளில் நடக்க எங்களை பழக்குவித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கருணையின் பிறப்பிடமே உமக்கு நன்றி ஆண்டவரே. விண்ணையும் மண்ணையும் படைத்து அதிலே எங்களை வாழ வைத்து எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பவரே உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களிலும் எங்களை சிறப்பாக நீர் தேர்ந்தெடுத்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, எல்லாவற்றையும் அறிந்த பிறகும் உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் கடந்து சென்றிருக்கின்றோம். உம்மை விட்டு வழி விலகி சென்று ஆண்டவரே தீயனவற்றை பற்றி கொண்டு அதை விட முடியாதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், தவித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது கல்வாரி சிலுவையை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உமது திருமுகத்தை பார்க்கக்கூடிய வேளையிலே தலையிலே முள்முடி, உடல் முழுவதும் காயங்கள், ஆணி கடாவப்பட்ட அந்த கரங்களையும் கால்களையும் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மனம் உடைந்து போய் இருக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீர், எங்களுடைய நோய்களை சுமந்து கொண்டீர், எங்களுடைய அவமானங்களை சுமந்து கொண்டீர், எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கல்வாரிலே நீர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றீர். எனவே இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவைக்கு அடியில் வந்தால் எங்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தம இதயத்தோடும் தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே.
நீர் எங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து எந்தெந்த பாவங்களில் நாங்கள் விழுந்திருக்கின்றோமோ, எந்தெந்த பாவங்களை அடிக்கடி செய்கிறோமோ அவை எல்லாவற்றையும் எங்களுடைய உடலில் இருந்து எடுத்து மாற்றி எங்களுடைய ஆத்துமாவை நீர் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக எங்களுடைய ஆத்துமா பரிசுத்தம் அடையும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீரே ஆண்டவரே. உங்கள் தீச்செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய தெய்வம் அல்ல, எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வம். நீர் எங்களை தண்டித்தால் உமது திரு சமூகத்தில் யார் நிற்க முடியும் தகப்பனே? எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள். பாவம் செய்தும் தங்களுடைய அழகையும் ஆத்துமாவையும் இழந்து போய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் கைவிடப்பட்டு விடக் கூடாது தகப்பனே. அவர்கள் மனம் திருந்தி மனம் மாறி உம்மை நோக்கி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் சிறு வயதிலிருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்களோ, இந்த உலகத்தில் எவ்வாறு நல்லொழுக்கத்தோடு வாழ வேண்டும், இந்த உலகத்தை பற்றி கொள்ளாதபடி எவ்வாறு ஒரு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அறிவாற்றலை சிறு வயதிலிருந்தே எங்களுக்கு ஊட்டி கொடுத்த அனைத்து ஆசிரியர்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்தை ஒப்பு கொடுக்கின்றோம். அங்கு இப்பொழுது படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளையும் குழந்தை செல்வங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் நேர்மையோடு நடக்கவும், இரக்கம் கொள்வதில் நாட்டம் கொள்ளவும், கடவுளாகிய ஆண்டவருக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளவும், வேறு எதையும் அவர்கள் இந்த செய்து விடாதபடி, உலகத்திற்கு அடிமையாகி கரைப்பட்டு விடாதபடி நடக்கக்கூடிய குழந்தை செல்வங்களாய் மாறட்டும். ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் ஆண்டவரை நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய குடும்பங்கள் பாதிக்கப்படாதபடி அவர்களுடைய குடும்பங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் அந்த புதிய நாளை அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து அறிவாற்றலை கொடுத்து அவர்கள் ஊட்டக்கூடிய அந்த மாசு மறுவற்ற அந்த பால் அனைத்து பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் பதிந்து அவர்கள் இந்த உலகத்தில் உத்தமத்தோடு நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நீர் செய்த அற்புதங்களை நினைவு கூர்ந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்து சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த தாத்தா பாட்டிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும், அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பீராக. எந்த காரியத்தை குறித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய ஜெபங்கள் இந்த நாளிலே கேட்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குடும்ப தலைவராய் நீர் இருக்கின்றீர். எனவேதான் அவர்கள் உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள். ஒருவேளை கணவனும் மனைவியும் சண்டை சச்சரவுகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். தங்களுடைய பேச்சுகளினால் உம்மை சோர்வடைய செய்திருக்கலாம். இந்த நாளிலே அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் அரவணைத்து அவருடைய குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. மலாக்கி 3வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒரு தந்தை தமக்கு பணிவிடை செய்யும் மகன் மீது கருணை காட்டுவது போல் நான் அவர்கள் மீது கருணை காட்டுவேன் என்று சொன்னீரே. இவர்கள் மீது கருணை காட்டி எப்பொழுதும் கடவுளுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உமது திரு சமூகத்தில் அறிக்கையிட்டு ஒவ்வொருவரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டு அவர்கள் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இறை வார்த்தையினால் ஒவ்வொரு குடும்பங்களும் நிரப்பப்பட வேண்டும், உன்னத பிரசன்னத்தினால் நிரப்பப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு குடும்பமும் இந்த உலகத்திலே திரு குடும்பமாய் இருக்க முடியும் என்று நாங்கள் சிந்திக்கின்றோம், யோசிக்கின்றோம், நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. அந்த விசுவாசத்தின்படி அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும். இதோ அநேக பிள்ளைகள் குடும்பங்களிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், பல வகையான கொள்ளை நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் மீது மனம் இறங்கி நோய்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் மரித்த ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த பொன்னான நாளிலே அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம்.
அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உத்தம அரசியே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் கண்ணீரோடு உம்மை தேடி ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.